பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். ஒரு பெண்ணுடைய ஹிஜாப், ஒரு பெண்ணுடைய ஆடை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழிகாட்டியிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான் பெண்களுக்கு ஹிஜாப். இந்த ஹிஜாப் என்பது ஒரு பெண்ணுடைய கௌரவ பதக்கமாகவும் அவளுடைய கற்பின் முகவரியாகவும் நற்குணத்தின் தோற்றமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு பெண்ணும் இந்த ஹிஜாபுடைய சட்டத்திட்டங்களை, அதனுடைய ஒழுக்கங்களை அறிவது இன்றியமையாத ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. ஹிஜாப் என்றால் பெண்ணுடைய உடல் முழுவதும் மறைக்கப்படக்கூடிய ஆடைகளை கொண்டதாக இருக்க வேண்டும். பெண்ணுடைய முழுமையான உடலும் மறைக்கப்படக்கூடிய விசாலமான உடலை வர்ணிக்காத, அந்தரங்க உறுப்புகளை வரையறுக்காத, அடையாளப்படுத்தாத, உடலில் எதுவும் வெளிப்படாத வண்ணம் இருக்க வேண்டும். ஹிஜாப் என்பது பெண்ணுடைய முழுமையான உடலை மறைக்கக்கூடிய விசாலமான உடலை வர்ணிக்கக்கூடியதாக இருக்காமல், அந்தரங்க பகுதிகளை வரையறுத்து அடையாளப்படுத்தக்கூடியதாக அமையாமல், உடலில் எந்த பகுதியும் வெளிப்படாமல் இருக்க வேண்டும். ஹிஜாப் அணிந்த, முக்காடணிந்த பெண்ணை பொறுத்தவரையிலே அவள் அவளுடைய உடலை மறைக்கிறாள். மார்க்கம் அனுமதித்த விடயங்களை தவிர்த்த ஏனைய அனைத்தையும் அவள் மறைக்கிறாள். உதாரணமாக முகம், இரண்டு மணிக்கட்டு உள்ளங்கைகளையும் தவிர, அதுவும் கூட ஃபித்னாவை விட்டும் அவள் அச்சம் அடையாமல் இருப்பாள் என்றால், பிரச்சனைகள் வராது என்ற நிலையில் இருக்கும் என்றால், அந்த முகத்தையும் இரண்டு உள்ளங்கைகளையும் வெளிப்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. மார்க்க சட்ட வல்லுநர்கள் இந்த அல் குர்ஆனுடைய வசனம் வலா யுப்தீன ஸீனதஹுன்ன இல்லா மா ஸஹர மின்ஹா, அதாவது அவர்களுடைய அலங்காரத்தை, அழகை வெளிப்படுத்த வேண்டாம், அந்த வெளிப்படக்கூடிய விடயங்களை தவிர என்ற அந்த விளக்கத்துக்கு விளக்கமாக அவர்கள் கூறும்போது அது முகமும் இரண்டு உள்ளங்கைகளும் என்று கூறுகிறார்கள். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கூறும்போது அஸ்ஸீனத்துல்லாஹிரா, அந்த வெளிப்படையான அழகு எனும்போது முகமும் இரண்டு உள்ளங்கையும் என அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறும்போதும் அந்த வெளிப்படக்கூடிய அந்த அலங்காரம் என்கின்ற போது முகம், இரண்டு உள்ளங்கைகள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த பெண்களை பொறுத்தவரையிலே இஹ்ராமை நாடிய பெண்கள், அதாவது நிகாப் அணிய வேண்டாம், இரண்டு கைகளுக்கும் கையுறை அணிய வேண்டாம் என்று நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இந்த இஹ்ராமை அணிந்த பெண்கள் நிகாப் அணிவதையும் கையுறை அணிவதையும் தடுத்திருக்கிறார்கள். எனவே இஹ்ராம் அணியாத பெண்கள் முகத்தை மறைப்பது சிறப்பாக இருக்கும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த ஹிஜாபுடைய சட்டத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால், பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு பெண்களும் அவருடைய உடலை மறைப்பது கட்டாயமாகும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, யா ஐயுஹன் நபி, நபியை அழைத்து கூறுகிறான், உங்களது மனைவிமாருக்கும் உங்களது மகளுக்கும் முஃமினான பெண்களுக்கும் கூறுங்கள், உங்களுடைய தலை முந்தானையை அதன் மீது தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு, அதுதான் அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவதற்கும், அதாவது வேதனை செய்யப்படாமல் இருப்பதற்கும் அதுதான் சிறந்தது என்று கூறிவிட்டு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவன், அருள் புரியக்கூடியவன் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். எனவே அந்த தலை முந்தானையை தாழ்த்தி கொண்டு மறைக்க வேண்டும் என்பதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், யுதினீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அந்த தலை முந்தானையை தாழ்த்தி அதன் மீது மறைத்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் இறங்கிய போது மதீனாவிலே வாழ்ந்த அன்சாரி பெண்களுடைய தலைகளிலே காகங்கள் இருந்ததை போன்று அவர்கள் கருப்பு நிறத்திலான ஆடைகளை அணிந்து கொண்டார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் கருப்பு நிறத்திலான ஆடைகளை அணிந்து கொண்டு மறைத்துக் கொண்டார்கள் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஹிஜாபுடைய முக்கியத்துவத்தை, முக்காடிடக்கூடிய முக்கியத்துவத்தையும் சிறப்பையும் பார்ப்போமானால், ஒரு பெண் இந்த ஹிஜாபை பின்பற்றுவது ஒரு வணக்கமாக, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, தனது ரப்பை நெருங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனது தூதரும் ஒன்றை கட்டளையிட்டு விட்டார்கள் என்றால் அந்த விடயத்தில் யாருக்கும் அபிப்பிராயம் சொல்வதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. எனவே ஹிஜாப் என்பது ஒரு சமூக பழக்க வழக்கமாகவோ அல்லது சமூக மரபு முறையாகவோ வந்த விடயம் கிடையாது. ஹிஜாப் என்பது ஒரு வணக்கமாகும், மார்க்கம் கட்டளையிட்ட ஒரு விடயமாகும். எனவே அதனை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்பது கடமையாக இருக்கிறது. இந்த ஹிஜாபுடைய இந்த முக்காடிடக்கூடிய அதனுடைய நிபந்தனைகள் பார்ப்போமானால், அது அறிஞர்கள் அந்த ஷரியா வரையறக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண்மணி அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றக்கூடிய ஒன்றாக அமைவதற்கு சில நிபந்தனைகளை கோடிட்டு காட்டுகிறார்கள். முதலாவதாக, அந்த ஹிஜாப் என்பது உடலை முழுமையாக மறைக்கக்கூடியதாக, எந்த பகுதியையும் வெளிப்படுத்தாததாக இருக்க வேண்டும். ஏற்கனவே கூறிய அந்த திருக்குர்ஆன் வசனத்திலே உங்களது மனைவிமாருக்கும் உங்களது மகள்மாருக்கும் முஃமினான பெண்களுக்கும் அந்த முந்தானையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்ற அந்த கட்டளையினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடல் முழுமையாக மறைக்கப்பட வேண்டும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆடைகளை ஆணவத்தால் கீழே இழுத்துச் செல்லக்கூடியவர்களை பற்றி கூறும்போது அல்லாஹ் மறுமையிலே அவர்களை பார்க்க மாட்டான் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்கள் எவ்வாறு அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி கேட்டபோது ஒரு அங்குலம் தாழ்த்தி கொள்ளுங்கள். அப்போது அந்த பெண்மணி பெண்களுடைய கால்பாதங்கள் தெரியுமே என்று கூறிய போது ஒரு முழம் கீழால் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் பெண்களுக்கு ஆடைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு, அதாவது கால்களை விட்டும் கீழ்ப்பக்கமாக ஆக்கிக் கொள்ளுமாறு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். எனவே மார்க்கம் காட்டியிருக்கக்கூடிய ஹிஜாப் என்னவென்றால் உடல் முழு பாகங்களும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுவல்லாமல் வெறுமனே தலையிலே மாத்திரம் விடக்கூடிய, தலையை மறைக்கக்கூடிய அந்த துணி மாத்திரம் ஹிஜாபாக கருதப்பட மாட்டாது. உடல் முழுமையாக கால் பாதம் வரை மறைக்கப்படக்கூடிய அந்த மறைத்தல் தான் ஹிஜாபாக கருதப்படும். அடுத்ததாக அந்த ஹிஜாப் என்பது கனதியானதாக இருக்க வேண்டும், மென்மையற்றதாக, கனதியானதாக. அந்த ஹிஜாபின் நோக்கமே மறைத்தல் என்பது நடைபெற வேண்டும் என்பதுதான். எனவே அந்த மறைத்தல் என்பது நடைபெறாவிட்டால் அது ஹிஜாபாக கருதப்பட மாட்டாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரகத்துடைய இரண்டு கூட்டத்தினர்களை பற்றி கூறும்போது நான் அவர்களை காணவில்லை என்று கூறிவிட்டு சொல்கிறார்கள். ஒரு கூட்டத்தினர்கள் மாட்டு வாலை போன்று சாட்டையால் மனிதர்களை அடிக்கக்கூடியவர்களாக, அதாவது அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்று இன்னும் ஒரு கூட்டத்தினர்கள் தான் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் குலைந்து பேச, அதாவது சாய்ந்து செல்லக்கூடியவர்களாகவும், அவர்களுடைய தலையிலே அதாவது கூம்பு போல் அந்த முடிகள் இருக்கும். இவர்கள் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள், சுவர்க்கத்து வாடை அணிய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு கூட்டத்தினர்களை பற்றியும் நபி அவர்கள் நரகத்துக்குரியவர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இங்கே அந்த பெண்கள் ஆடை அறிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள் என்று கூறிய அந்த வார்த்தையை பற்றி பார்ப்போமானால் அவர்கள் மென்மையான ஆடைகளை அணிவார்கள். இதன் மூலமாக அந்த பெண்ணுடைய உடலுடைய நிறம் வெளிப்படக்கூடியதாக இருக்கும்.
அல்லது அவர்கள் குட்டையான ஆடைகளை அணிவார்கள், அல்லது இறுக்கமான ஆடைகளை அணிவார்கள். குட்டையான ஆடைகள் அணிவதனூடாக உடல் சில பகுதிகள் வெளிப்படக்கூடியதாகவும், இறுக்கமான ஆடைகள் அணிவதனூடாக அந்த உடலுடைய அந்த உடல் அமைப்புகள் வெளிப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவே இவர்கள் ஆடை அணிந்திருந்தாலும் பெயரளவிலே ஆடை அணிந்தவர்களாக கருதப்பட்டாலும் யதார்த்தத்திலே அவர்கள் நிர்வாணமானவர்களாகத்தான் கருதப்படுவார்கள். அதே போன்று ஆண்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய முறையிலே தனது அவயங்களை வெளிப்படுத்தக்கூடிய, அல்லாஹுக்கு வழிபடாமல் வெட்கத்தையும் அந்த மறைத்தல் என்பதை விட்டு பின்பற்றாத பெண்களாகவும் அவர்கள் வளைந்தவர்களாக நடந்து செல்வார்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று அந்த அவர்களுடைய முடிகளை சுருட்டி உயரத்திலே அவர்கள் ஒரு கூம்புகளாக கட்டிக்கொள்வார்கள் என்று அந்த பெண்களுடைய அடையாளங்களை நபி அவர்கள் வரையறை செய்திருக்கிறார்கள். எனவே இப்பேற்பட்ட பெண்கள் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஹப்சா பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வருகை தந்த போது அவர்கள் மென்மையான ஒரு முக்காடு அணிந்தவர்களாக இருந்தார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த மென்மையான முக்காடை எடுத்து கிழித்து ஒரு கனதியானதாக ஆக்கி அவைகளை அந்த பெண்ணுக்கு அணிவித்தார்கள் என்ற செய்தியை நாம் காணலாம். அடுத்ததாக இந்த முக்காடு என்பது, ஹிஜாப் என்பது அது இயற்கையிலே ஒரு அழகானதாக அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. பளிச்சிடக்கூடிய எம்ப்ராய்டர் போன்ற, அதாவது அலங்கரிக்கப்பட்ட பல நிறங்களை கொண்ட கண் கவரக்கூடிய ஒன்றாக அந்த ஹிஜாப் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறியிருக்கிறது. எனவே அந்த ஹிஜாப் தன்னிலே அலங்காரமாக கண்ணை கவரக்கூடியதாக இருக்கும் என்றால் அதனை அணிவது அனுமதிக்கப்பட மாட்டாது, அது ஹிஜாபாக கருதப்பட மாட்டாது. ஹிஜாப் என்பது அனைத்தையும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அலங்காரத்தை அந்நியவர்களுக்கு வெளிப்படுத்தாததாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஹிஜாபாக இருக்கிறது. எனவே இயற்கையிலே அலங்காரமாக அந்த கண்ணை கவரக்கூடியதாக இருக்கக்கூடியவைகள் ஹிஜாபாக இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெண்களுக்கு வருவதை, அதாவது பெண்கள் பள்ளிக்கு வருவதை தடுக்க வேண்டாம் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். அவர்கள் நறுமணம், அதாவது நறுமணமிட்டவர்களாக இருக்கக்கூடாது என்பதை அங்கே வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே பெண்கள் பள்ளிக்கு வருகின்ற போது நறுமணங்களை கொண்டவர்களாக வரக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். இது பள்ளிக்கு என்றால் ஏனைய இடங்களில் எவ்வாறு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே ஹிஜாப் அணிந்த முஸ்லிம் பெண்மணிகள் கருத்தில் கொள்ள வேண்டிய, கட்டாயமாக கொள்ள வேண்டிய விடயங்கள் ஒன்றுதான், அவர்கள் வீட்டை விட்டு வெளிப்படும் போது அழகு சாதனங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது அழகை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே அழகை வெளிப்படுத்துவது தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. எனவே அழகு சாதன பொருட்களை வீட்டை விட்டு புறப்படும் போது தவிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அழகு சாதன பொருட்களுடன் பயணிப்பது ஆண்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவே அந்த அழகு சாதனம் என்பது இலேசானதாக அல்லது கடினமானதாக இருக்கின்றது என்பதை விட்டுவிட்டு ஒட்டுமொத்தமாக அழகு சாதன பொருட்களை தவிர்ந்து கொள்வது ஹிஜாப் அணிந்த பெண்களுக்கு கட்டாயமாகும். அடுத்ததாக இந்த ஹிஜாபுடைய நிபந்தனைகள் ஒன்றுதான், அது இறுக்கமற்ற விசாலமான ஆடையாக இருக்க வேண்டும். அவுரத்தை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. அந்தரங்க இடங்களை அடையாளப்படுத்தி வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. எனவே ஹிஜாப் என்பது விசாலமான, இறுக்கமற்ற, உடலை மறைக்கக்கூடிய, அந்தரங்க பகுதியில் வெளிப்படுத்தக்கூடியதாக வெளிப்படுத்தக்கூடாததாக இருக்க வேண்டும். விசாலமான, இறுக்கமற்ற, உடலை அடையாளப்படுத்தாத, அந்தரங்க பகுதிகளை வெளிப்படுத்தாததாக ஆடைகள் அமைந்திருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த ஹிஜாப் என்பது நறுமணமிடப்பட்டதாக, நறுமணம் கொண்டதாக, ஆண்களை தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிடும் போது, பள்ளி வாயல்களுக்கு நீங்கள் வந்தால் நறுமணங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம், நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்கள். பள்ளி வாயலுக்கே இந்த தடை என்றால் ஏனைய இடங்களுக்கு புறப்படும் போது எத்துணை கடினமானதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த ஹிஜாப் என்பது ஆண்களுடைய ஆடைக்கு ஒப்பானதாக இருந்துவிடக்கூடாது. நபி அவர்கள் ஆண்களுடைய ஆடைக்கு பெண்களுடைய ஆடை ஒப்பாகுவதையும், பெண்களுடைய ஆடைக்கு ஆண்களுடைய ஆடை ஒப்பாகுவதையும் நபி அவர்கள் சபித்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமாக்கக்கூடியதாக இது இருக்கும். எனவே பெண்களுடைய ஹிஜாப் என்பது ஆண்களுடைய ஆடைக்கு ஒப்பானதாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக இந்த ஆடைகள் புகழுக்குரிய, பிரபல்யத்துக்குரிய ஆடையாகவும் இருக்கக்கூடாது. பிரபல்யம் என்பது மனிதர்களுக்கு முன்னால் புகழப்படக்கூடிய, பெருமையை ஈட்டி தரக்கூடிய, மக்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆடையாக அமைந்துவிடக்கூடாது. அந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே வழக்கத்துக்கு மாற்றமான ஒரு ஆடையாக இந்த ஆடை அமைந்து விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஷுஹ்ராவுடைய ஆடையை தடுத்திருக்கிறார்கள். உலகத்திலே யார் இந்த ஷுஹ்ராவுடைய பிரபல்ய ஆடையை அணுகிறார்களோ மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இழிவான ஆடையை அவர்களுக்கு அணிவிப்பான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த ஹிஜாப் என்பது மார்க்கம் வழிகாட்டி இருக்கக்கூடிய, அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கக்கூடிய ஒரு வணக்கமாக, ஒரு இபாதாவாக இருக்கிறது. அந்த இபாதத்தை அதனுடைய வரைமுறைகளை பேணி மார்க்கம் காட்டக்கூடிய வரைமுறைப்படி அணிந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.